நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
என்ன தெரியுதா? ஒரு ரூபாய்க்கு லோடு வண்டி தராங்களாம், நம்ப முடியுதா?
சாரோட தான் ஃபுல் ஃபன் ரிவ்யூவா வந்திருக்க போது உண்மையாலுமே
உண்மையில வெறும் 2.70, 2020 மாடல் 2.70 கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
என் வண்டி தங்கம் நான் சொல்லலை. ஒரு ரூபாய் காயின் கையில் வச்சு தான் எட்டாடையில் போட்டு பாருங்க. எட்டு வந்தால் பெட்ரோல் போடுங்க, டைல் வந்தால் சிஎன்ஜி போடுங்க.
உங்களுக்கு பிரியாணி கடை போடணும்னா இந்த மாதிரி ஒரு சூப்பரான வண்டி வாங்கி நீங்க கடை போடலாம்.
நம்பவே மாட்டீங்க. வெளியில் 3 லட்ச ரூபா மார்க்கெட்டு. நாங்கள் கம்மியாக எடுத்துன்றதுனால வெறும் மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன வர என்ன பண்ணி தரேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல நம்ம Tamil 24 Carsல எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சென்னை தான் வந்திருக்கோம். சென்னை ரெட்டேரியில நம்ம saravana cars தான். சரவணா சாரை பார்த்திருந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம அங்கதான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு சாரோட தான் ஃபுல் ஃபன் ரிவ்யூவா வந்திருக்க போது. சார் எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு சார்.
எப்படி போயிட்டு இருக்கு சார் பிசினஸ் தான்?
நல்லா போகுது சார்.
பார்த்தாலே தெரியுது செம்மையா பாருங்க, அப்படியே புன் சிரிப்போட இருக்காங்க. இன்னைக்கு என்ன மாதிரி வேணலாம் சார் இருக்கும் நம்மகிட்ட?
நம்மகிட்ட வந்து Tata ace கோல்டு நிறைய இருக்குது. இப்போ லேட்டஸ்ட் வந்து நிறைய இருக்குது. அதே மாதிரி குற்ற கொண்டி நாங்கள் ஸ்பெஷலாக பண்ணுறோம்.
எங்க நாங்க வேற வேற சேனல்ல உங்களை பாத்துக்கிறோம்.
dost
எங்க சேனலுக்கு எப்படா கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி நாங்க வெயிட்டிங்ல இருக்கோம். நாங்க இந்த பக்கம் வந்தா தான் நீங்க வாங்க அப்படின்னு சொல்றீங்க.
சார், நீங்கள் எதிர்க்க இருக்கீங்கன்னா நான் சொல்லலை.
ஓகே
இந்த சேனலுக்கும் ஒரு என்கொயரி தனி பிளாட்ஃபார்ம் நல்லாவும் இருக்குது.
இருக்குது. Thank you sir. அதே மாதிரி இன்ஸ்டாலையும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. அங்கேயுமே நம்ம சரவணா கார்ஸோட அப்டேட் எல்லாமே தொடர்ந்து வந்து அங்கேயும் வந்து கொடுத்துட்டே இருக்கோம். சரி, நான் சொன்ன யார்டு இதுதான். சரவணா கார்ஸோட யார்டு எப்படி இருக்கு பார்த்தல?
இவ்ளோ வண்டி இருக்கு. நான் ஒரு 10-20 வண்டி தான் இருக்கும்னு நினைச்சு வந்தேன். இங்க பார்த்தா இவ்ளோ வண்டி இருக்கு. இத வந்து கடன் சொல்ல முடியாது, கடல் தான் சொல்லணும்.
இது வந்து கடல். அதைத்தான் நானும் சொல்ல வந்தேன். எவ்வளவு வண்டி இருக்கு பார்த்தல?
இவ்ளோ இருக்கு.
இது மட்டும் கிடையாது, இவங்ககிட்ட இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இப்போ சாதாரண ஒரு Tata ace இருக்கு, Tata ace மெகா எக்ஸல் இருக்குன்னா எனக்கு ஃபுட் ட்ரக்கா வேணும்னா அவங்க வந்து கன்வெர்ட் பண்ணி அதுல ஒரு ஃபுட் ட்ரக் கூட இப்போ நிக்குது.
வாவ், எவ்ளோ பெருசா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஓகேவா? அது இதே மாதிரி ட்ரக்கு கூட இவங்க வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இது மட்டும் இல்ல, நம்மகிட்ட வந்து இப்போ பைசா இல்ல, நான் வந்து ஃபுல்லா ஃபைனான்ஸ் வந்து எடுக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட அவங்க எடுப்பாங்க. ஒரு ரூபா இருந்தா போதும், வண்டி வாங்கிக்கலாம். இங்க
நம்பவே முடியல, ஆச்சரியமா இருக்கு. அந்த ஓனரை உடனே பார்த்து இந்த வண்டியோட எல்லா டீடைல்ஸும் கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
இருக்குல்ல. எக்ஸ்பிளைன் வந்து டைரக்டா இப்போ ஓனர் வந்து சரவணன்னா கூட நம்ம வந்து சேர்ந்து, நம்ம இல்ல நீங்க சேர்ந்து ரிவ்யூ பண்ணுங்க. ஓகேவா?
கண்டிப்பா நான் இந்த ஒரு ரூபாய்க்கு வண்டி தரவரை நேர்ல சந்திச்சு நிறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்கணும். நானும் ரொம்ப ஆவலா இருக்கேன், வாங்க கேட்கலாம்.
பாத்துக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க. வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ஷர்லின். இன்னைக்கு உங்க தரப்புல உங்களோட கேள்விகளை வந்து சரவணன் சார்ட்ட நான் தான் கேட்க போறேன். வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
சொல்லுங்க மேடம்.
சரவணா கார்ஸ்ல வந்துட்டு நீங்க Tata ace வண்டி எல்லாருக்கும் லோ பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்கீங்க. எத்தனை வருஷமா சார் இந்த பிசினஸ் பண்றீங்க?
ஆமாம் மேடம், நான் ஒரு 7 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கேன் மேடம்.
ஓகே, இப்போ வந்து புதுசா யாராவது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும், Tata ace வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு லோன் பண்ணி கொடுப்பீங்களா?
பண்ணி தரேன் மேடம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம கிட்ட ஃபினான்ஸ் டைப் இருக்குது. நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துருவோம் மேடம்.
ஓகே சார், இப்போ வந்து திருநெல்வேலியில இல்ல எங்கேயாவது லாங்ல, இப்போ நாகர்கோயில்ல வந்து என் சித்தப்பா ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு வந்து Tata ace வாங்கணும்னு ஆசை.
ம்
அவருக்காக தான் நான் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்க சேனல் ரொம்ப நாளா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன் உங்க வீடியோவை.
இப்போ அவரு வந்து வண்டி வாங்கணும்னா நிறைய இடத்துல இருக்கு. அது ஏன் ஸ்பெசிஃபிக்கா இங்க வந்து சரவணா கார்ஸ்ல வாங்கணும்?
நம்ம கிட்ட ஸ்பெஷல் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மெக்கானிக் கூட்டின்னு வந்து வண்டி செக் பண்ணணும். இப்போ நீங்களே ஒரு வண்டி விற்க வரீங்க அப்படின்னா வண்டி எதனா இஷ்யூ இருந்தால் சொல்ல மாட்டீங்க. மனிதனோட இயல்பு அது. இஷ்யூ இருந்தால் யாரும் சொல்லாமல் தான் விற்றுட்டு போவாங்க. டெய்லியும் 1 லிட்டர் ஆயில் ஊற்றி ஊற்றி ஓட்டுவாங்க, என்கிட்ட சொல்ல மாட்டாங்க. லோடு வச்சா பிரிட்ஜு ஏறாது, என்கிட்ட சொல்ல மாட்டாங்க. சரவணா கார்ஸோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, டெலிவரி எடுக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஒரு 100 கிலோமீட்டர் நாங்கள் ட்ரை கொடுப்போம்.
ஓகே சார், இப்போ எந்த பட்ஜெட்ல இருந்து வண்டி ஸ்டார்ட் ஆகுது?
இருக்கு மேடம், 85 ரூபா, 90 ரூபா அந்த பட்ஜெட்லேருந்து வண்டி ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் 85 ரூபாய்க்கு வண்டி வாங்கி 5 லட்ச ரூபாய்க்கு ஒர்த்து கேட்டால் கிடைக்காது. 85 ரூபாய்க்கு என்ன ஒர்த்தோ அது மட்டும்தான் கிடைக்கும்.
இப்போ கஸ்டமர் வந்து எந்த வண்டி வேணும்னாலும் உங்களால பண்ணி தர முடியுமா?
பண்ணித்தரேன் மேடம். அவங்க எப்படி கேட்டாலும் பண்ணித்தரேன்.
எப்போ இங்க வந்தாலும் வண்டி அவைலபிளா இருக்கும்.
எப்போ வந்தாலும் அவைலபிளாக இருக்கும். சரவணாவோட ஸ்பெஷல் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வரும்போதே ஒரு மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மெக்கானிக் தராத இஷ்யூ வண்டியில் கண்டிப்பாக இருக்கும். நாங்கள் என்றைக்கு நீங்கள் டெலிவரி எடுக்கிறீங்களோ ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஒரு 100 கிலோமீட்டர் ஓட்டி பார்த்துக்கலாம். ஒரு வண்டி நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு அந்த 100 கிலோமீட்டரில் வண்டியோட ஜாதகமே நமக்கு தெரிஞ்சிடும். இன்ஜின் இஷ்யூ, பம்பின் ஆயில் இஷ்யூ, வண்டியோட எந்த இஷ்யூவாக இருந்தாலும் தெரிஞ்சிடும். நீங்கள் இன்கேஸ் வண்டியில் ஏதாவது ஃபால்ட்டுனா நீங்கள் கேன்சல் பண்ணி நீங்கள் அடுத்த வண்டி எடுத்துக்கலாம். அந்த 100 கிலோமீட்டர் ஓட்டி திருப்தி இருந்தால் மட்டும்தான் வண்டி வாங்கலாம். சரவணா கார் ஸ்பெஷலே இதுதான்.
வாவ், சரவணா கார்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்பெஷாலிட்டி ரொம்ப வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் அப்படின்னா இப்போ வண்டி வாங்குறீங்க, 100 கிலோமீட்டர் ஓட்டி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா வேற வண்டியை நீங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்றாரு. இப்போ வெளியில வரும்போது ஃபுட் ட்ரக்லாம் நிறைய பார்த்தேன், பார்க்க ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
ஆமாம் மேடம்.
அதெல்லாம் எந்த ரேஞ்சில இருந்து சார் ஸ்டார்ட் ஆகுது?
உட்ரக்கு எனக்கு ஒரே இடத்துல நிற்கிது அப்படின்னா ஒரு 1 லேக்லேயே பண்ணி கொடுக்கலாம். ஆனால் லாங்கில் இருந்து 1 லேக்குக்கு பண்ண முடியாது. ஏன்னா வண்டி கண்டிஷனாக போய் சேருன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு லேட்டஸ்ட் வண்டி ஒரு 2.5 லட்ச ரூபாய்க்கு மேலே எடுத்தீங்கன்னா லாங் எடுத்துகிட்டு போகலாம். உங்களுக்கு லோனில் வேணும் அப்படின்னா லேட்டஸ்ட் வண்டி மட்டும் தான் லோன் கொடுப்பாங்க. லேட்டஸ்ட்டாக 20, 21 மட்டும் லோன் கொடுப்பாங்க. இந்த 12, 13 லோன் தரமாட்டாங்க. அதனால் லோன் எலிஜிபிளாக ஃபுட்ரக் வேணும் அப்படின்னா ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு மேலே இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு லோன் உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே, இப்போ வந்து நடுத்தர மக்கள் நிறைய பேர் வந்து புதுசா ஏதாவது தொழில் பண்ணலாம், இந்த Tata ace பிசினஸ் உள்ள வந்தா அவங்களுக்கு எந்த மாதிரி தொழில் வாய்ப்பெல்லாம் இருக்கு சார்?
நடுத்தர மக்களாக இருந்தாலும் சரி, பணக்கார மக்களாக இருந்தாலும், ஏழை மக்களாக இருந்தாலும் தொழில் யார் பண்ணால் லாஸ் தான் வரும். முதல்ல வந்து என்ன ஏதுன்னு பார்த்துட்டு ஒரு வண்டி ஒரு 2 வண்டி வாங்கி விற்று சேல்ஸ் பண்ணி அது அவங்களுக்கு செட் ஆகுதா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தொழில் பண்ணால் மட்டும்தான் அது ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும்.
ரொம்ப வெளிப்படையா சார் சொல்றாங்க. நிறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே சார், இப்போ வந்து நேர்ல வந்து வண்டி வாங்குறாங்க, வாங்கி அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி வந்து வண்டி ஓட்டி பாக்குறாங்க, அவங்களுக்கு செட் ஆகல அப்படின்னா நீங்க வண்டி சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம் மேடம், எதுக்கு அதை சொல்கிறேன்னா நல்லா இருக்கான்னு எனக்கும் தெரியாது, எனக்கு இல்லை எந்த டீலருக்குமே தெரியாது. இப்போ நீங்கள் ஒரு வண்டி சேல்ஸ் பண்ண வரீங்க, டெய்லி 1 லிட்டர் ஆயில் ஊற்றி ஊற்றி ஓட்டுவீங்க, என்கிட்ட சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்க.
வண்டியை லோடு வச்சு பிரிட்ஜு ஏறுனா ஏறாது, வந்து என்கிட்ட சொல்ல வித்துட்டு தான் போவாங்க. ஒரு சில வண்டியில் சேசஸ் இஷ்யூ இருக்கலாம், இன்ஜின் இஷ்யூ இருக்கலாம், எல்லாம் பக்கவாக இருக்குது. என் வண்டி தங்கம்னு நான் சொல்லலை. வந்து மெக்கானிக் வச்சு செக் பண்ணி பாருங்கள். என்னைக்கு டெலிவரி எடுக்கல ஒரு நாளைக்கு முன்னாடி 100 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்கள். என்கிட்ட பணம் இல்லை, கடன் வாங்கி என்கிட்ட வண்டி வாங்க வராதிங்க. நீங்கள் 4 இடத்துல கடன் வாங்கி வந்து வண்டி வாங்கிட்டு அந்த கடை இந்த கடைன்னு சொல்லி கடனில் மாட்டிக்காதீங்க. கடன் இல்லாமல் வாங்க. உங்களுக்கு பணமே இல்லைனாலும் ஃபுல் லோடில் உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நான் உங்களுக்கு ஃபுல் லோடில் பண்ணி தரேன். அதே மாதிரி நம்மகிட்ட புட்ரக் வண்டி வாங்குறவங்களுக்கு எஃப்எஸ்எஸ் சர்டிஃபிகேட் நான் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி தரேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நிறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். Tata ace வண்டி வாங்கணும் அப்படின்ற ஐடியால நீங்க இருந்தீங்கன்னா நேர்ல வந்து பாருங்க. 1க்கு 2 மெக்கானிக் கூட நீங்க கூட்டு வந்து செக் பண்ணி வாங்கிட்டு போங்க. உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்ச மாதிரி இங்க நிறைய வெரைட்டி ஆஃப் வண்டி நிறைய இருக்கு. நீங்க பார்த்து உங்களுக்கு பிடிச்ச வண்டி செலக்ட் பண்ணி வாங்கிட்டு போங்க. இப்போ நம்ம சரவணா கார்ஸோட பார்க்கிங் யார்ட்ஸ்ல இருக்கோம். உள்ள போய் என்னென்ன வண்டிலாம் இருக்கு ஒன்னு ஒன்னா பார்க்கலாம் வாங்க. இப்போ சரவணா கார்ஸ்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க வந்திருக்க வண்டி இதுதான். இந்த வண்டியோட டீடைல்ஸ் என்னன்னு சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க சார்.
Tata ace 20 model, 21 ரிஜிஸ்ட்ரேஷனு, அடுத்த வருஷம் பிப்ரவரி மாதம் வரைக்கும் எஃப்சி காரில் இருக்குது. இன்சூரன்ஸு 1 இயர் போட்டு கொடுத்துருவோம். ஒரு 3,75,000 கொடுத்துடலாம். 3.50லேருந்து 4 லட்சம் வரைக்கும் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
இப்போ இந்த வண்டி வாங்க வரணும்னாலும் மெக்கானிக் கூட்டு வரணுமா சார்?
நம்மகிட்ட எந்த வண்டி வாங்க வந்தாலும் மெக்கானிக் கூட்டுவாங்க. எந்த வண்டி 70 ரூபாய்க்கு வண்டி இருக்குது, 65 ரூபாய்க்கு வண்டி இருக்குது, 5 லட்சத்துக்கு வண்டி இருக்குது. இப்போ ஆல்ரெடி ஒருத்தர் லாரி பார்த்துட்டு இருக்காரு. அது வந்து 13 லட்ச ரூபா பாஸ் வண்டி. அந்த வண்டி வந்து ஒரு மெக்கானிக் தான் வண்டி செக் பண்ணிட்டு இருக்காங்க. சரவணா கார்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த வண்டி வாங்க வந்தாலும் ஒரு மெக்கானிக் கூட்டின்னு வந்து செக் பண்ணி பார்த்து நல்லா இருந்துச்சுன்னா எடுங்க, நல்லா இல்லைன்னா அடுத்த வண்டி எடுத்துக்கலாம். இப்போ கஸ்டமர் கிட்ட ஒரு வண்டி தான் இருக்கும், நம்ம கிட்ட ஒரு 50 வண்டி இருக்குது.
ஓகே,
எந்த வண்டியோ நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த வண்டி உங்களுக்கு வாங்கணும்னா நேர்ல வந்து பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு போங்க. வாங்க நெக்ஸ்ட் வண்டி பார்க்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போற வண்டி இதுதான் சார். இந்த வண்டி பத்தி சொல்லுங்க சார்.
இது மெகா எக்ஸல் 2017 மாடலு, ஒரே ஓனரு, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, வேறு ஒரு 2,70,000 கொடுத்துடலாம். நிறைய பேர் வந்து 2.50லேருந்து 3 லட்சம் வரைக்கும் தான் வண்டி கேட்குறாங்க. லோ பட்ஜெட் வேணுன்றவங்க இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். மெக்கானிக் கூப்பிட்டு வாங்க, செக் பண்ணுங்க. என்ன வர என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க.
ஓகே சார், இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸா இல்லைன்னா நெகோஷியபிளா சார்?
வாங்க மேடம், ரேட்டு பேசுகிறேன், ஒன்றும் பெரிய தப்பு இல்லை.
இப்போ நம்ம பார்க்க போற வண்டி Tata ace கோல்டு தான் பார்க்க போறோம். வண்டி நல்ல கண்டிஷன்ல இருக்கா அப்படின்றத சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க சார்.
நாங்கள் நல்லா இல்லை நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவோம். நீங்கள் ஒரு மெக்கானிக் கூப்பிட்டு செக் பண்ணி எடுத்துங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா Tata ace 2022 மாடல், 23 ரிஜிஸ்ட்ரேஷனு, ஒரே ஓனரு, 30,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. சொன்னால் நம்ப மாட்டீங்க, வெறும் 2.90 கொடுத்துடலாம். நம்பவே மாட்டீங்க. வெளியில் 3 லட்ச ரூபா மார்க்கெட்டு, நாங்கள் கம்மியாக எடுத்துன்றதுனால வெறும் 2.90க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம்.
இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு Contact பண்ணி வண்டி புக் பண்ணிக்கோங்க.
அடுத்து நம்ம பார்க்க போறது Tata ace கோல்டு தான் வந்து பார்க்க போறோம். தங்கம் என்ன சார்?
ஆமாம் சார், கோல்டுக்கு தமிழில் தங்கம் தான்.
தங்கம் தானே சார்? சொல்லுங்க சார்.
அது தங்கம் எப்படி விலையேறுதோ அதே மாதிரி நம்ம கோல்டு விலை ஏறிட்டே இருக்கும்.
விலையை ஏற்றி கொடுக்கக்கூடாது, குறைச்சி கொடுக்கணும்.
இல்லை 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 இல்லை, குறைச்சி விடுறேன் சார். நீங்கள்
நம்ம வந்திருக்கோம், நம்ம வந்தா குறைச்சு தானே கொடுத்தாகணும். என்ன பிரைஸ் சார் சொல்றோம், என்ன மாடல், என்ன டீட்டெயில்?
எஃப்சி ஒரு 16 மாதம் கரண்ட்ல இருக்கு.
ஓகே,
இன்சூரன்ஸ் ஒரு 8 மாதம் கரண்ட்ல இருக்கு. வண்டி தெளிவான வண்டி. வெறும் 2,70,000 கொடுத்துடலாம்.
உண்மையாலுமே
உண்மையில வெறும் 2.70, 2020 மாடல் 2.70 கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். அட்டகாசமான ரேட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க.
உங்களுக்கு வேணுமா அட்வான்ஸ் கொடுங்க, வாங்கிக்கிறேன். வெறும் 2.70 அந்த வண்டியோட விலை.
இதுலயே அப்போ நாங்கள் ஊருக்கு கிளம்பணுமா சார் சென்னைக்கு?
போயிடுங்க சார், தாராளமா போங்க.
இப்போ வந்து டீசல் விலை வந்து ஏறிட்டே போகுது. அதுக்கு மாற்றா இங்க வேற ஏதாவது வண்டி இருக்கா?
அதுக்கு உங்களுக்கு வண்டி வீட்டில் டீசல் நானா மணி போட முடியும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இந்த வண்டி வெறும் சிஎன்ஜி. இது சிஎன்ஜி. உங்களுக்கு சிஎன்ஜி ரொம்ப கம்மியாக இருக்கும். பெட்ரோல் வித் சிஎன்ஜி. இது சிஎன்ஜி வந்து உங்களுக்கு நல்ல மைலேஜ் வரும். இப்போ நீங்கள் தொட்டுக்கிற வண்டி வெறும் சிஎன்ஜி தான். 2023 மாடலு, ஒரே ஓனர், 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு, 3.90, ஒரு 4.5 லட்சம் லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
சிஎன்ஜிக்கும் டீசலுக்கும் என்ன சார் டிஃபரெண்ட் இருக்கு?
சிஎன்ஜிக்கு ஒரு நாளைக்கு ஒரு 300 ரூபா போட்டிங்கன்னா சிஎன்ஜி, டீசல்னா ஒரு 400 450 ரூபா வரும் உங்களுக்கு. உங்களுக்கு கொஞ்சம் விலைவாசி கொஞ்சம் எல்லாம் ஏறிட்டே இருக்குல்ல, அதனால உங்களுக்கு பணம் கொஞ்சம் கொஞ்சம் சேவ் ஆகும், கன்வீனியண்ட்டாக இருக்கும் வண்டி.
இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய வண்டியா இருக்கு, கூண்டு வண்டியா இருக்கு,
ஆமாம் மேடம், கூண்டு வண்டி, பெட்ரோல் வித் சிஎன்ஜி ரெண்டுமே இருக்குது. பெட்ரோலும் போட்டுக்கலாம், சிஎன்ஜியும் போட்டுக்கலாம், எது வேணுமோ போட்டுக்கலாம். ஒரு ரூபாய் காயின் கையில் வச்சு தான் எட்டாட்டில் போட்டு பாருங்க. 8 வந்தால் பெட்ரோல் போடுங்க, டைல் வந்தால் சிஎன்ஜி போடுங்க.
சூப்பரா இருக்கு. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு Contact பண்ணிட்டு நேர்ல வந்து பாருங்க.
சரவணா கார்ஸில் எந்த வண்டி வந்தாலும் இந்த வண்டி வாங்கிங்கன்னு திணிக்க மாட்டோம். நம்ம கிட்ட 50 வண்டி இருக்குது. நல்லா இருக்கான்னு எனக்கு தெரியாது, நான் நல்லா இருக்குன்னா போய் தான் சொல்லணும். Tata ace பொறுத்த வரைக்கும் எந்த வண்டியாக இருந்தாலும் மெக்கானிக் கூட்டிட்டு வந்து செக் பண்ணுங்க. என்னைக்கு டெலிவரி அடிக்கணும் ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து 100 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. அந்த 100 கிலோமீட்டர் எந்த ரிப்பேர் இருந்தாலும் பண்ணி தரேன். பெரிய ரிப்பேர்னா கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி ஏற்றலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க.
இப்போ நம்ம பார்க்க போற வண்டி சிஎன்ஜி தான் சார். லாஸ்ட் டைம் நான் வந்திருக்கும் போது பார்த்தா 7 வண்டி கிட்ட இருந்துச்சு. இப்போ 2 வண்டி தான் இருக்கு சிஎன்ஜி.
எல்லாமே சேல்ஸ் ஆச்சு மேடம். அந்த 7 வண்டியும் 100 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர் ஒரு கம்பெனி வண்டி, அவங்க வண்டி ஓடாத வண்டி, எல்லாமே சேல்ஸ் ஆச்சு. இந்த ஒரு வண்டி தான் இருக்கு. Tata ace gold 2022 model, வெறும் 3,70,000 கொடுத்துடலாம். 4 லட்ச ரூபா தமிழ்நாடு நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இது சிஎன்ஜி, வெறும் 40,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், சரண்டர் பண்ணி டிவிஎன் வச்சு போட்டு வெறும் 3,70,000 கொடுத்துடலாம்.
இப்போ இந்த மாதிரி கூண்டு வண்டி எல்லாம் வந்து பிளிப்கார்ட்ல இந்த அமேசான் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் டெலிவரி பண்றதுக்குலாம் யூஸ் பண்றாங்க. அந்த மாதிரி ஏதாவது வேலைக்கு போகணுன்ற ஐடியா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வண்டி நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வண்டி உங்களுக்கு வாங்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பர் Contact பண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்க போறது Tata ace gold diesel வண்டி தான் பார்க்க போறோம். சார், இந்த வண்டியோட டீடைல் சொல்லுங்க.
இது டீசலா பெட்ரோல் நீங்க சொல்லாதீங்க, உங்களுக்கு கன்ஃபியூஷனா இருக்கும், எனக்கு கேளுங்க, நான் அதுக்கப்புறம் சொல்றேன். இல்லை நீங்க பேசுறது உண்மைதான், டீசல் வண்டி தான். 2021 மாடல், 11ஆம் மாசம் இருக்கு, எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. வெறும் 21,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. வண்டி மணி மாரி இருக்கு. ஒரு 3.90 கொடுத்தலாம். ஒரு 4 லட்ச ரூபா தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்தலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க.
நம்ம பார்த்த வண்டியில எந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு, அதாவது சரவணன் சாரோட நம்பர் வந்து கீழே இருக்கும், அந்த நம்பர்ல வந்து நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பி உங்களுக்கு தேவையான வண்டியை வந்து டீடைல்ஸ் கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போற வண்டி Tata ace gold தான் பார்க்க போறோம். இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்த்தா சும்மா சூப்பரா இருக்கு. இப்போ இந்த வண்டியோட டீடைல்ஸ் வந்து சரவணா சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இவங்க பொய் சொல்றாங்க, பார்க்க தான் சூப்பரா இருக்கும், ஏதாவது ஃபால்ட் இருக்குதான் செய்யும். நீ மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. நல்லா இருந்தால் மட்டும் எடுத்துங்க. எந்த வண்டி எடுத்தாலும் உங்களுக்கு ஒரு நாள் 100 கிலோமீட்டர் ட்ரையல் இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 30,000 தான் வண்டி ஓடி இருக்கு. வண்டி நல்லா இருக்கு, பார்க்கும்போது நல்லா இருக்கு, ஸ்டார்ட் பண்ணும்போது நல்லா இருக்கும். ஏதாவது இஷ்யூ ஒரு வண்டி வாங்கினா கண்டிப்பாக இருக்கும். ஒரு மெக்கானிக் கூட்டின்னு வந்து செக் பண்ணுங்க. டெலிவரி எடுக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வாங்க, ஒரு 100 கிலோமீட்டர் ஓட்டுங்க. எந்த ரிப்பேர் இருந்தாலும் பண்ணித்தரேன். கேன்சல் சப்போஸ் நல்லா இல்லைன்னா கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி ஏற்றலாம். வெறும் 4.90 குத்தலாம், 5 லட்சம் லோன் பண்ணி கொடுத்துலாம். மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. என்ன வர என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க.
இந்த வண்டி உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ல சரவணா சாரோட நம்பர் இருக்கு, அந்த நம்பர் Contact பண்ணி இந்த வண்டி வாங்கிக்கோங்க. என்ன தெரியுதா? ஒரு ரூபாய், ஒரு ரூபாய்க்கு லோடு வண்டி தராங்களாம், நம்ப முடியுதா? அந்த இடத்துக்கு தான் இப்ப நம்ம வந்திருக்கோம் சரவணா கார்ஸ்க்கு. வாங்க, ஒரு ரூபாய்க்கு என்ன வண்டி கிடைக்குதுன்னு பாக்கலாம், உள்ள போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
கொடுங்க மேடம்.
இந்தாங்க சார்.
இந்த ஒரு ரூபாய் கூட உங்களுக்கு கொடுத்துட்றேன். எனக்கு எந்த வித இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் நம்ம கிட்ட இருக்க எல்லா வண்டியுமே உங்களுக்கு ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துருவோம். ரேட்டுக்கும் லோனுக்கும் சம்பந்தமே கிடையாது. வண்டி ஒரு 3 லட்சம் இருக்கும், அவங்க லோன் 3.70 கொடுப்பாங்க. லோன்காரங்க எல்லாம் தெளிவாக இருக்காங்க. எனக்கு வண்டி வருது, ஃபுல் லோன்ல வண்டி வருது, வண்டி வாங்கினா கண்டிப்பாக லாஸ் வந்துடும். உங்களுக்கு வண்டி தேவை, எனக்கு லோடு இருக்கு, என்னால் ஓட்டி டியூ கட்ட முடியும் அப்படின்னா எந்த வித இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம வாங்க. நம்ம கிட்ட எந்த வண்டி எடுத்தாலும் உங்களுக்கு ஃபுல் லோன்ல பண்ணி கொடுத்துறேன்.
இப்ப லைவா கேட்டீங்க, ஒரு ரூபாவையும் என் கையில கொடுத்துட்டாரு. ஒரு ரூபாய் இல்லாமலே வண்டி உங்களால வாங்க முடியும் நம்ம சரவணா கார்ஸ்ல.
இந்த ஒரு ரூபாய்க்கு என்ன வரும்னு பாக்குறீங்களா? இந்த டாடா ஏசியை இந்த ஒரு ரூபாய்க்கு நீங்க வண்டி எடுத்துட்டு போகலாம். Tata ace 2021 மாடல், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட். வண்டி ஒரு 3.80 வரும். ஒரு 3.50லேருந்து 4 லட்சம் வரைக்கும் கம்மியாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூப்பிட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன வேற என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க.
ஒரு ரூபாய்க்கு உங்களுக்கு வண்டி வாங்கணும்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு Contact பண்ணுங்க. நேர்ல வந்து சரவணா கார்ஸை விசிட் பண்ணுங்க.
தப்பா நினச்சிக்காதீங்க, இந்த ஒரு ரூபாய் நான் தர மாட்டேன். என்னோட ஒரு ரூபாய் உங்க ஒரு ரூபாய் எடுத்துட்டு வாங்க.
இங்க பாத்தீங்களா பிரியாணி கடையே இருக்கு. சார் ஒரு பிரியாணி கொடுங்களேன்.
நான் சேல்ஸ் பண்ற ஆளுல சாப்பிட்ற ஆளு, அதனால தான் இவ்வளவு குண்டா இருக்கேன். Tata ace புட்ரக் வண்டி வேணும்னுமா நம்ம கிட்ட ஒரு 15 வண்டி இருக்கு, வந்து பாருங்க. வெறும் புட்ரக் வண்டி வேணுமா சரவணா காசு வாங்க. எஃப்எஸ்எஸ் சர்டிஃபிகேட் ஃப்ரீயா போட்டு நாங்கள் பண்ணி தரோம். புட்ரக் வண்டி வேணுமா சரவணா காசு வாங்க. எஃப்எஸ்எஸ் சர்டிஃபிகேட் போட்டு உங்களுக்கு புட்ரக் பண்ணி கொடுத்துறோம். 85 ரூபா, 1.5 லட்ச ரூபா, 2.5 லட்ச ரூபா பட்ஜெட்ல உங்களுக்கு புட்ரக் வண்டி வேணுமா சரவணா காசுக்கு நம்பி வாங்க. என்னாலும் விவரம் என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க.
என்ன சார் வண்டியை ரிவ்யூ பண்ணிட்டு இருக்குமா பிரியாணின்னு போட்டு பிரியாணி கொடுக்காம ஏமாத்துறீங்களே?
பிரியாணின்னு போட்டுக்குது வண்டி சுட சுட பிரியாணி கடை கிடையாது. வண்டி வாங்கி வச்சிருக்காங்க, ஒன்றும் வண்டி சேல்ஸ் பண்ணல.
உங்களுக்கு பிரியாணி கடை போடணும்னா இந்த மாதிரி ஒரு சூப்பரான வண்டி வாங்கி நீங்க கடை போடலாம். இது மட்டும் இல்ல, உங்களுக்கு வேற ஏதாவது ஃபுட் சம்பந்தப்பட்ட ஏதாவது பிசினஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இங்க நீங்க இந்த பெயிண்டை மட்டும் மாத்திட்டு வேற ஹோட்டலா உங்களுக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கலாம்.
உங்களுக்கு புட்ரக் வண்டி வேணுமா சரவணா காசுக்கு வாங்க. 85,000 பட்ஜெட்டு, 1.5 லட்ச ரூபா பட்ஜெட்டு, 2.5 லட்ச ரூபா பட்ஜெட்டு, உங்களுக்கு 4 லட்ச ரூபா பட்ஜெட்டு. உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வண்டி பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி 1 லேக் வண்டி வேணும், நான் தென்காசியில் இருக்கேன், நாமக்கல்ல இருக்கேன்னா 1 லட்சத்துக்கு வண்டி கிடைக்காது. அந்த வண்டிக்கு போய் லாங் போய் சேராது.
நார்மலாக ஒரு புட்ரக் வண்டி வேணும்னா ஒரு 2.5 லட்ச ரூபாய்க்கு மேலே ஏற்றா தான் உங்களுக்கு புட்ரக் வண்டி வரும். உங்களுக்கு புட்ரக் வண்டி வேணும், நம்ம கிட்ட சரவணா கார்ஸில் புட்ரக் வண்டி வாங்குற எல்லாருக்குமே எப்போ சர்வீஸ் நாங்கள் ஃப்ரீயாக பண்ணி கொடுப்போம். புட்ரக் வண்டி வேணுமா சரவணா கார்ஸ் வாங்க. 85,000 ரூபாய், 1.5 லட்ச ரூபா, 2.5 லட்ச ரூபா எல்லா பட்ஜெட்லையும் வண்டி இருக்குது. புட்ரக் வண்டி வேணுமா சரவணா கார்ஸ் வாங்க. என்ன என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க.
இந்த ஃபுட் ட்ரக் வேணும்னா நேர்ல வந்து பார்த்து வாங்குங்க. உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா தெரியும் நிறைய லைட்ஸ் இருக்கு. வேற என்ன சார் இன்னும் இந்த வண்டியில இருக்கு?
உள்ள இன்வெர்டர் இருக்கு, பேட்டரி இருக்கு, லைட் இருக்கு, செட்டிங் இருக்கு, எல்லாமே இருக்கு இதுல.
இந்த வண்டியை வாங்கணும்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு Contact பண்ணுங்க.
சரவணா கார்ஸோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டீங்கன்னா நல்லா இருக்கான்னு எனக்கு தெரியாது, நான் ஓட்டுற ஆள் கிடையாது. Tata ace கமர்ஷியல் வண்டி பொறுத்த வரைக்கும் எங்கிட்ட 10 பேர் வாங்கிட்டு போறாங்கன்னா 2 பேர் லாஸ் ஆயிடுறாங்க. யாரும் செக் பண்ணாங்கன்னா 2 பேர் லாஸ் ஆயிடுறாங்க. நல்லா ட்ரையல் பார்த்து ஓட்டின்னு போறவங்க நல்லா இருக்காங்க. அந்த 8 பேர்ல ஒருத்தரா 2 பேர்ல ஒருத்தரா நீங்களே முடிவு பண்ணுங்க. மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன வர என்ன பண்ண பண்ணி தரேன். டெலிவரி எடுக்கிறதுக்கு முன்னாடி 100 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. அந்த 100 கிலோமீட்டரில் எந்த ரிப்பேராக இருந்தாலும் பண்ணி தரேன். பெரிய ரிப்பேர் இருந்தால் கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துக்கலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால் வர என்ன வேணால் பண்ணி தரேன், வந்து பாருங்க.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சரவணா கார்ஸினுடைய Contact நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே வந்து ஸ்க்ரால் பண்ணிட்டு இருக்கோம். அதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் இருக்கு. அண்ட் உங்களுடைய Contact நம்பர் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. சார், இப்போ ஃபைனான்ஸ்னு வரும்போது இப்போ நம்ம 1 ரூபா கொடுத்து வண்டி வாங்கலாம்னு சொல்லியிருக்கோம். இப்போ இது வந்து எல்லாருக்குமே வந்து சாத்தியமாகுமா?
இல்லை சார், ஓரளவுக்கு ஏற்கனவே லோன் எடுத்து சீசிங்களை விடாமல் இருக்கணும்.
ட்ராக்கிங், அதாவது ட்ராக் கரெக்டாக இருக்கணும்.
ட்ராக் ஓரளவு நல்லா இருக்கணும். இது வரைக்கும் அந்த லோன் எடுக்கலாம்னு பண்ணி கொடுத்துடலாம், எடுக்கலாம்.
எடுக்கலாலுமே பண்ணி கொடுக்கலாம்.
ஏற்கனவே வண்டி எடுத்து சீசிங்களை விட்டவங்களை மட்டும்தான் லோன் பண்ண முடியாது.
Okay sir.
அதே மாதிரி முழு லோன் வருது வண்டி வாங்கினாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நஷ்டம்தான் வரும். யாரும் தயவு செஞ்சு வராதிங்க. முழு லோன் வருது வண்டி வாங்க வராதிங்க.
மேக்ஸிமம்.
உங்களுக்கு வண்டி தேவை, என்னால் யூஸ் பண்ண முடியும், டியூ கட்ட முடியும் அப்படின்றது மட்டும் வாங்க. ஏன்னா ஃபினான்ஸ்காரெல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஒரு டியூ கட்டல, 2 டியூ கட்டலைன்னா சிபில் ஏற்றுருவாங்க.
Okay okay okay.
யாரையுமே மனிதன் பிறப்பில் கேவலமாக யாரும் நினைக்க முடியாது.
கண்டிப்பாக.
இன்னைக்கு வண்டி வாங்குறோம், நாளைக்கு ஒரு பிளாட்ஸோ இல்லை ஒரு வீடோ வாங்கலாம். ஆனால் ஒரு வண்டி வாங்குற விஷயத்தில் நீங்கள் சிபில் வந்துச்சுன்னா நாளைக்கு ஒரு ஃப்ளாட்டோ வீடோ எதுவுமே வாங்க முடியாது.
கண்டிப்பாக
அதனால உங்கள் சிபிலை ஒழுங்காக வச்சுங்க. எனக்கு வாகனம் தேவை, என்னால் டியூ கட்ட முடியும், நான் வந்த போது நான் என்னால் உங்களுக்கு தேவை என்ன நான் பண்ணித்தர முடியுமோ நான் கண்டிப்பாக பண்ணி தரேன்.
நீடு இருந்தால் மட்டும் வாங்கினா போதும். Super sir. Saravana cars எப்பவுமே சரவணானா வந்து அப்படி கேஷுவலாக தான் பேசுவாங்க. வண்டி வந்து உங்களுக்கு அது தேவை, அது அத்தியாவசியமாக இருக்குது அப்படின்னா மட்டும் வந்து வாங்கினா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் எப்பவுமே சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் மெக்கானிக் நீங்கள் வரும்போது கூட வந்து கூட்டு வந்து ஃபுல்லாக செக் பண்ணி வாங்கினா போதும்.
அவ்வளோதான்.
இதுதான் என்றைக்கும் அவங்களோட கான்செப்டே. இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்து இன்னொரு கரெக்டாக 15 நாளைக்கு அப்புறம் திரும்ப அடுத்த அப்டேட்டு. இப்போ நீங்கள் பார்த்த வண்டிகள் எதுவுமே இல்லாமல் வேற நியூ வண்டிகள் கண்டிப்பாக வரலாம் சார். அடுத்த அப்டேட்டு எவ்வளோ நாளைக்குள்ள எதிர்பார்க்கலாம்?
அடுத்த அப்டேட் கண்டிப்பாக இருக்குது. அடுத்த அப்டேட்டு இன்னும் ஒரு 15 நாள் பண்ணலாம்.
ஓகே,
ஒரு அண்ணா நகரில் இடம் ஒன்று சேல்ஸ் பண்ணுறேன் சார்.
சூப்பர் சூப்பர்.
பணம் வந்துச்சுன்னா ஒரு வீடியோ ஒன்று, ஒரு படம் ஒன்று எடுக்கலாம் நினைக்கிறேன். உங்களை தான் ஹீரோவை வச்சு படம் எடுக்கிறேன் சார்.
ஆமாம், என்ன படம் ஹீரோ ஆக்குறேன்னு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய அடுத்து நானும் அதான் சொல்லிட்டு இருக்கேன், ஹீரோயின் வந்து ஹன்சிகா வந்தால் தான் நடிப்புன்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்படி ஏதாச்சும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். பண்ணிடலாம்ல சார்?
இல்லை சார், கண்டிப்பாக.
இல்லை நயன்தாரா தான் சார் வரணும்.
சரி சார், கேட்டு பண்ணிவிடுவேன் சார்.
அப்படிதாங்க ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டாப்ல. திருப்தியாக இருப்போம், சந்தோஷமா இருப்போம், ஹாப்பியாக இருப்போம். கார் எடுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா டேரெக்டாக சரவணா கார்ஸ் வாங்க, ஜாலியாக பேசுங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வண்டியை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.